எக்கச்சக்க துண்ண விளக்கு.
இலங்கை மகாராஜா, ஒரே ஒரு விளக்க கையில வச்சுக்கிட்டு சபதம் தான் செய்வாங்க. ஆரத்தி எல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆரத்தி எடுக்கிற தட்டு அலங்கரிக்கப்படணும். அதாவது இப்படி.
மகாராஜா என்ன சொல்றாருன்னா, ஆர்த்தியே முடிஞ்சு போச்சு, விளக்கு அணைஞ்சு போற அளவுக்கு பெருசா ஆர்த்தி எடுத்திருக்கீங்கன்னு.
ஆமா, உண்மைதான் சொல்றீங்க. ஆரத்தி முடிஞ்சிருக்கு, ஆனா ஒண்ணுதான் முடிஞ்சிருக்கு. எங்களோட வழக்கத்தின்படி யாராவது விருந்தாளிகள் வந்தாங்கன்னா 2 முறை ஆரத்திய நாங்க எடுப்போம். அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆரத்தி தட்டுல விளக்கேத்துங்க.
ஆரத்திய மறுபடியும் ஆரம்பிக்கலாமா?
நம்ம குருவோட நிலைமைய பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த விளக்கு அணையறதுக்குள்ள இவரு போய் சேர்ந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
அட கடவுளே!
ஆனா இதுலயே எனக்கு என்ன சந்தோஷமான விஷயம்னா, இந்த மாதிரி இவர் விழுந்து விழுந்து ஆர்த்தி எடுக்கிறத கடவுள் கவனிச்சாருன்னா அவர் கொஞ்சம் சந்தோஷமாகி நம்மளோட குருவுக்கு நரகத்திலேயாவது ஒரு சின்ன இடத்தை ஒதுக்கி கொடுப்பாரு.
கண்டிப்பா கொடுப்பாரு.
நடக்கும் குருஜி, நடக்கும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மறுபடியும் ஆரத்தி ஆரம்பிச்சாச்சு.
மகாராஜா, நானே இப்ப போய் மகாராணி முன்முன்ன தேட ஆரம்பிக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்? ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க மகாராஜா. மகாராஜா தரம்பால் இங்க இப்படியே இருந்தா மட்டும்தான் நம்மளால தப்பிக்க முடியும்.
சீக்கிரமா போங்க.
சாரதா, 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 என்ன அப்படி பாக்குற?
இத்தனை வாட்டி ஷால்தா ஷால்தான்னு கூப்பிட்டீங்களே, எங்க வீட்ல ஒரு கிழவியும் ஒரு பையனும் இருக்க. அந்த பையன் நான் தான்.
அட என்ன அப்படி பாத்துட்டு இருக்க? உன் அப்பாவே உன்னால கண்டுபிடிக்க முடியலையா?
அப்படியா? இப்போ ராணி முன்முன் அவங்கள என்னோட அப்பான்னு நினைக்கிறாங்களா? அப்பா நீங்களா? மனுஷங்க அவங்க குரலை மாத்துவாங்க, துணியை மாத்துவாங்க, அவங்க நகரத்தையும் மாத்துவாங்க. ஆனா நீ உன்னோட அப்பாவையே மாத்திட்ட. இல்லம்மா, நான் யாரையும் மாத்தல. இவரு உண்மையாவே என்னோட அப்பா தான். ஆனா என்ன, நான் இவரை இன்னைக்குதான் பாக்குறேனே. எடுங்க.
எதை எடுக்கணும்? இதோ இங்க இருக்கிற இந்த கிழவியவா, இல்ல இந்த சின்ன பையனையா?
இல்ல இல்ல, நீங்க எங்க வீட்டுக்கு முதல் தடவை வந்திருக்கீங்கல்ல, அதனால உங்க கையை எடுத்து என் தலை மேல வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எவ்வளோ நல்ல பொண்ணுமா நீ. இன்னும் நீ உன்னோட பிறந்த வீட்டை மறக்கவே இல்ல. அங்க இருக்கிற எந்த பழக்க வழக்கத்தையும் மறக்கல.
அட ஏன் நிக்கிறீங்க? வந்து உட்காருங்க, நான் உங்களுக்காக தண்ணி கொண்டு வரேன்.
என்னாச்சு? உங்க சம்மந்தியே உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் என் பொண்ணு சாரதாவை தானே பார்க்க வந்திருக்கேன். ஆனா உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியாதது உங்க தப்பு ஒன்றும் கிடையாது. இந்த வயசுல கண் பார்வை கொஞ்சம் குறையதான் செய்யும். இந்த வயசுல உங்களோட பார்வை ஏதோ பொண்ணு மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ இருக்கக்கூடாது, கடவுள் மேல மட்டும்தான் இருக்கணும். நீங்க கடவுளை நினைச்சுக்கிட்டே உங்க பாவத்தெல்லாம் கழிச்சிடுங்க.
தண்ணி சீக்கிரம் ராமா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வா. ராணி முன்முன் அவரோட மாமனாரா வந்திருக்காங்கன்னு. அது வரைக்கும் நான் சமாளிக்கிறேன். போ.
மகளே சாரதா, இந்த பாத்திரத்துல எவ்வளோ துளிகள் தண்ணி இருக்குதோ அதை விட அதிகமா உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
சாரதா, உன்னோட அப்பா இன்னும் நான் உயிரோட தான் இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு. எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம குடும்பத்தோட சூழ்நிலைனால நீ உன்னோட கஷ்டத்தை உங்க அப்பா அம்மா கிட்ட இருந்தே மறைச்சு வைக்கிற. ஆனா கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருக்கு. அப்படி இல்லைன்னா நீ ஒன்னும் இந்த மாதிரி சோகமாவும் மெலிஞ்சும் இருக்க மாட்டியே. உன்னை கல்யாணம் பண்ணி அனுப்புனப்போ பல்லாக்குல கூட உட்கார முடியாத அளவுக்கு அவ்வளவு குண்டா இருந்த. ஆனா இப்ப ஏன் இவ்ளோ மெலிஞ்சிட்ட? நீ சாப்பிட்றதே இல்லையா? இல்ல உனக்கு யாராவது சாப்பாடு கொடுக்கறதே இல்லையா?
அம்மா அம்மா இருங்க. அம்மா, இவங்க என்னோட அப்பா கிடையாது. இவங்க ராணி முன்முன். ராணி.
ஆமா, உன்னை ராணி மாதிரி தான் நாங்க வீட்ல இருந்து அனுப்பணும். ஆனா இங்க நீ வேலைக்காரி மாதிரி இருக்க. இதுதான் உன்னோட வீடா? நம்ம வீட்டு குளியலறை கூட இதை விட பெருசா இருக்கும். இங்க எப்படி நீ வாழ்ந்துட்டு இருக்க?
அட லாமா, என்னால முடியல. எங்க இருக்க நீ? அரண்மனை பக்கம் போய் பாப்போம்.
ராமா, ராணி எத்தனை வேஷம் போடுறாங்கன்னா ஒரு பச்சோந்தி கூட இத்தனை நிறங்களை மாத்தாது. நீ இப்ப அவங்கள எங்க எப்படி தேட போற?
தெரியலையே பந்து, ஒண்ணுமே புரியல. மகாராணியை எங்க இருந்து தேடுறது?
லாமா, இது கண்டிப்பா லாமாவோட வேலையா தான் இருக்கும். லாமா, லாமா நில்லு. லாமா, விஜயநகர அரசவை ஆலோசகரா இருந்துகிட்டு நீ ஏன் இப்படி பண்ண? மத்தவங்க என்ன பண்ணுவாங்க?
சரி சரி, அத கொடு.
இந்த பழத்தை என்கிட்ட கொடு. இல்ல, இத வாங்கிக்கோங்க ஐயா, இந்தாங்க.
என்னோட வாழைப்பழம். உன்ன
லாமா, சீக்கிரம் வீட்டுக்கு வா, உன்னோட மாமனார் உன்னை பார்க்க வந்திருக்காரு.
குண்டப்பா, நான் இப்ப ரொம்ப. யார் வந்திருக்கா?
உன்னோட மாமனார், மாமனார் வா.
ஓ, மாமனாரா? ஊரு பூரா தேடிட்டு இருக்கேன், இங்கதான் இருக்காரா? வா வா குண்டப்பா, சீக்கிரம் வா. ஆரத்தி எல்லாம் முடியறதுக்குள்ள நாம வீட்டுக்கு போயாகணும். இரு, இந்த பழத்தை சாப்பிட்டுக்கிறேன்.
அட லாமா, வா போலாம்.
ஏய் குண்டப்பா.
எக்க தெக்க துண்ணா முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிடுச்சா? அப்படியா மகாராஜா? இலங்கை மகாராஜா என்ன சொல்றாருன்னா, ஏகாதிகா துண்ணா முடிஞ்சிடுச்சான். அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்றாரு
ராஜா என்ன சொல்றாருன்னா, அவர் மேல கொஞ்சம் கருணை காட்டி ராணிய சந்திக்க வைங்கன்னு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா மகாராஜா. இப்ப ரொம்பவே மரியாதையோட மகாராஜா தரம்பாலுக்கு எடுக்கப்பட்ட ஆர்த்தி இப்ப முடியுது.
அப்புறம் தனிமணி,
நன்றி.
சொல்லுங்க மகாராஜா.
ரெண்டு பேரும் ராஜகுருவை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
இப்போ மகாராஜா தரம்பால் ரோஜாப்பூ இதழ்கள் மேல நடந்துகிட்டே அரண்மனைக்குள்ள போக போறாரு. மகாராஜா தரம்பால், பூ எங்க விழுகுதோ அங்க மட்டும் காலை வைங்க.
நண்பா, நீங்க ஒவ்வொரு அடியா எடுத்து முன்னாடி வைங்க. மகாமந்திரியாரே, என்னோட அன்பான நண்பருக்கு மரியாதைக்காக அவர் உள்ள நடந்து போகும்போது 21 குண்டுகள் முழங்கணும்.
மகாராஜா, ஆனா மகாராஜா, 21 குண்டுகள் முழங்கணும்னா அது ரொம்ப நேரம் ஆகுமே.
எனக்கு தெரியும் மகாமந்திரியாரே, எப்படியும் மகாராஜாக்கு உள்ள போக நேரம் ஆகும்ல.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம நீங்க விஜயநகரத்துக்கு வர்றதா எனக்கு எந்த செய்தியும் அனுப்பல. அதனாலதான் இப்போ உங்களுக்கு இந்த ராஜ மரியாதை. இந்த முறை இந்த வாய்ப்பை விட முடியாது. இப்போ நீங்க இந்த மரியாதைய சந்தோஷமா ஏத்துக்கோங்க.
இவ்வளவு மரியாதைக்கு என்ன அவசியம் இருக்கு மகாராஜா?
எக்கா தெக்கா துன்னா இருக்கு மகாராஜா. அது என்னன்னா, நீங்க அதுக்கு தகுதியானவர்னு சொல்ல வந்தேன். ஆமா.
பாரு சாரதா, உன்னோட புருஷன் வீட்டுக்கு வந்துட்டாரு. எங்க போய் ஊரு சுத்திட்டு வரீங்க? எங்க போயிட்டு வராருன்றது அவருக்கே தெரியல. எங்க இருந்துதான் வராரு அவரு?
எனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா போறாரு.
<laughs> நேரம் போகலன்னு நான் காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வரல. என் வேலையாதான் போயிருந்தா அதுவும் அவளுக்கு தெரியும்.
பாத்தியா சாரதா, வீட்டுக்குள்ள வந்த உடனே என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. வந்தவங்களுக்கு ஒரு வணக்கம் கூட சொல்ல தோணல அவருக்கு.
வணக்கம் மாமனாரே, நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பெரியவங்களுக்கு வணக்கம் சொல்லும் போது மனசார சொல்லணும். பார்த்தல நீயே, இப்ப எனக்கு மனசாரையா இவரு வணக்கம் சொன்னாரு. உன் புருஷனோட கண்ணுல எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல. இதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமா? உன் புருஷனுக்கு உன் பிறந்த வீட்டு மேல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லைன்னு அர்த்தம்.
அது உண்மைதான். அண்ணாவும் கோவிந்தும் வீட்டுக்கு வரும்போது அவரை இங்க இருந்து எப்படி துரத்துறதுன்னு முதல்லயே இவரு யோசிச்சு வச்சிருப்பாரு.
என்ன முதல்ல யோசிச்சு வச்சிருப்பேன்? அது உங்க அண்ணனோட நடவடிக்கை. அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி என்ன பிரச்சனையில மாட்டி விட்டுடுறாரு.
இல்ல இல்ல, என் அண்ணன் மேல நீங்க பொய்யான பழிய போடுறீங்க. அவர் ஒரு அப்பாவி, உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கா தெரியுமா?
இங்க பாரு சாரதா, நீ இப்போ ஒரு செவுர கல்யாணம் பண்ணிருக்க. நீ எவ்வளவுதான் அந்த செவுர்ல போய் முட்டிக்கிட்டாலும் வலி என்னமோ உனக்குதான். ஆனா அந்த செவுரு என்னமோ உடையாது.
இங்க வாங்க நண்பா. இன்னைக்கு என்ன சந்திச்சிட்டீங்க, என்னோட குடும்பத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க இன்னும் சில பேரை சந்திக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவங்களாலதான் இது எல்லாமே உருவாச்சு. என்னோட அரசவை, அதாவது ராஜா அரசவை. அது மட்டும் இல்லாம நானும் அவங்களாலதான் உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கேன். நீங்க இப்ப என்னோட முன்னோர்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எக்க திக்க துண்ண உயிரோட இருக்காங்களா?
மகாராஜா என்ன கேக்குறாருன்னா, நீங்க அவர் யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உயிரோட இருக்காங்களான்னு கேக்குறாரு.
ஆமா, அவங்க உயிரோட தான் இருக்காங்க. அவங்க உயிரோட இருக்காங்க. எங்களோட மனசுல அப்பப்போ கண்ணுக்கும் தெரிவாங்க இந்த மாதிரி படங்களா.
அட நண்பா, நம்ம சின்ன வயசுல நிறைய விளையாடிட்டு இருந்தோம்.
சரி,
எனக்கு எல்லாரையும் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு என்னோட முன்னோர்களை தெரியும். ஆனா என்னோட ராணிகளோட முன்னோர்களை தெரியாதுல்ல. அவங்கள இன்னும் சந்திச்சது இல்லையே நீங்க. என்னோட மகாராணிகள் அவங்களோட முன்னோர்களோட விசித்திரம், அதாவது அபூர்வமான படங்கள் எல்லாம் மேல எடுத்து வச்சிருக்காங்க. நீங்க அதை நிச்சயம் பார்க்கணும். வாங்க வாங்க வாங்க.
இவரை பாருங்க, இவர்தான் இவரு.
இவர்தான் ரம்மையா. இவரு என்னோட தாத்தா. ரொம்ப மென்மையான மனசு கொண்டவரு. எல்லாத்துக்குமே அழுதுகிட்டு இருப்பாரு. வாங்க வாங்க.
வாங்க.
அப்புறம் இவரு
ராஜா சல்மானந்தம் என்னோட தாத்தா. இவருக்கு சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இவரோட அரசவையில விதவிதமா சமையல்காரங்க மட்டும்தான் இருந்தாங்க. எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுட்டே தான் இருந்தாரு. பாருங்க பாருங்க, இப்ப கூட ஏதோ சாப்பிடுறதுக்கு ஆர்வமா நிக்கிற மாதிரி தான் இருக்காரு. வாங்க வாங்க.
அப்புறம் இவரை எனக்கு நல்லாவே தெரியும். இவரு மகாராஜா சின்னசுவாமி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயர்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, போதும் போதும் போதும். இவ்வளவு பெரிய பேரை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உயிரே போயிடும்.
இவரோட கதை இன்னும் பெருசா இருக்கும். நான் உங்களுக்கு அத
இல்ல, நான் கேட்க விரும்பல, கேட்க விரும்பல.
மகாராஜா தரம்பால், நீங்க கவலைப்படாதீங்க. எங்க மகாராஜா கதையை சுருக்கமா சொல்லி முடிச்சிருவாரு.
நான் ராணியை சந்திக்கணும்.
ராணிய கண்டிப்பா பாப்பீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ராஜாவை பார்க்கணும். இங்க வாங்க வாங்க வாங்க, இத பாருங்க. இவர்தான் ராஜா சூரிய சந்தமணி. இவரு ரொம்பவே ஒரு நல்ல ராஜாவா இருந்தாரு.
இவர் என்னோட தூரத்து சொந்தம், என்னோட மாமா. ஆனா பக்கத்து ஊர்ல தான் இருந்தாரு.
வாங்க வாங்க, இன்னும் நிறைய இருக்கு, இந்த பக்கமா வாங்க.
வாங்க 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 வாங்க.
ஏக்கதெக்க தோன்னா ரொம்ப பயங்கரமா இருக்காரு. யார் இவரு இவ்வளவு பயங்கரமாவும் கொடூரமாவும் இருக்காரு?
மகாராஜா தரம்பால், அது இது படம்லாம் இல்ல, அது வெறும் கண்ணாடி தான்.
ஏக்க திக்க தோன்னா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா இந்நேரம் மகாராணி முன்முனை கண்டுபிடிச்சிருக்கணும்.
நண்பா, இந்த உலகத்தை விட்டு போனவங்க எல்லாரையும் என்னை சந்திக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறேன்னா, விஜயநகரத்திலேருந்து யார் கூட கிளம்ப போறேனோ அவங்கள. என்னோட ராணி முன்முன்னதான். இப்போ நான் போறேன்.
இப்ப போனா வெறும் கையோட தான் போகணும்.
என்ன சொன்னீங்க?
வெறும் வயித்தோட போகணும்னு சொன்ன. நீங்க இப்படியே போனீங்கன்னா வெறும் வயித்தோட தான் போகணும். ஆனா ராஜா அரசவையில இருந்து வெறும் வயித்தோட போக கூடாது. நீங்க என்னோட நண்பர். நீங்க மகாராணி திருமலம்பா கையால செஞ்ச பிரத்யேகமான உணவை சாப்பிட்டே ஆகணும். அதுக்கப்புறம் தான் இங்கிருந்து போக முடியும். அப்படிதானே மகாராணி?
ஆமா ஆமா, ஒரு விருந்தே தயார் பண்ணிருக்கேன். இப்ப நீங்க வயிறார சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவீங்களா? எனக்கு தெரியும் நண்பரே, வாங்க. விருந்து நண்பா, பெரிய விருந்து.
ஆமா ஆமா, பெரிய விருந்தே இருக்கு.
சீக்கிரம் தயார் பண்ணுங்க.
வாங்க வாங்க.
வாங்க.
போங்க மகாராணி.
எத்தனையோ ஆசைகளோட உன் பல்லாக்கு அங்க இருந்து கிளம்புச்சு. ஆனா அது எங்க வந்து நின்னு இருக்கு பாரு. இந்த வீட்லயா? உன் புருஷனை தினமும் அரசவையில இருந்து துரத்தி விட்டுட்டு இருக்காங்க. மத்த நாட்களாவது சும்மா விடுறாங்களா? அப்பவும் அவரை சிறைக்கு அனுப்பிடுறாங்க. இவரை பத்தின மொத்த விஷயமும் எனக்கு தென்னாலி வரைக்கும் வந்துட்டு இருக்கு. மகளே, இது உனக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
வெளியதான் ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்ல. வீட்லயாவது ஏதாவது உதவி பண்றாரா இல்லையா இவரு?
இல்ல ராணி, அதாவது அப்பா எந்த உதவியும் பண்ண மாட்டாரு. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ போய் தூங்கி நல்லா ஓய்வு எடுப்பாரு.
இவர் உன்னோட புருஷனா? சரியான சோம்பேறியா இருக்காரு. உன்னோட உணர்வுகளை கூட சரியா புரிஞ்சுக்க மாட்டாரு போல.
ஆமா உண்மைதான்.
அட என்ன உண்மை?
அதான் அப்பா சொல்றாரே அதான்.
ஏய் உன்ன இங்க பாருங்க மாமா, நீங்க வந்த வேலையை மட்டும் பாருங்க. இப்போ உங்க பொண்ணு இந்த வீட்டோட மருமகளும் என் பொண்டாட்டியும் தான். அவ வாழ்க்கை முழுக்க என் விருப்பப்படிதான் இருப்பா.
நான் தான் இந்த வீட்டுல பெரிய மனுஷி. என்னோட மருமக ஏன் விருப்பத்தின்படிதான் இருப்பா.
சாரதா, இவங்களோட யோசனையே எவ்வளவு தப்பா இருக்கு பாத்தியா? இந்த பொண்ணுங்கெல்லாம் வேற ஒருத்தவங்களோட சொத்துன்னு சொல்றதே தப்பா இருக்கு. இவங்களோட சொந்த மருமகளை தன்னோட பொண்ணு மாதிரி கூட இவங்களுக்கு நடத்த தெரியல. இப்படிப்பட்ட வீட்ல இருந்து அன்பும் மரியாதையும் எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். உன்னோட அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்காரு. இதோ உன்னோட மாமியார் இங்க நீ வேலை செய்யறத கூட விட்டுரு, இவங்களுக்காக நீ தான் இங்க பேச கூட செய்யணும். ரெண்டு வேளை சாப்பாடு நம்ம வீட்டுல கூட தான் உனக்கு கிடைக்கும், அதுவும் தங்க தட்டுல. நான் உன்னை இதே நிலைமையில இங்க விட்டுட்டு போக மாட்டேன். சாரதா, நீ சொல்லு, நான் சொல்றதுல ஏதாவது பொய் இருக்கா?
இல்லப்பா, நீங்க சொல்றது உண்மைதான். இப்போ இந்த நொடியில தான் எனக்கு எல்லாமே புரியுது. இந்த வீட்ல எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்ல.
அட நீ என்ன பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது யோசிச்சு பேசு.
என்னோட பொண்ணு சரியாதான் சொல்றா. நான் இதை தான் அவகிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். நான் வரும்போது என்ன யோசிச்சுட்டு வந்தேன்னா, என் பொண்ணு புகுந்த வீட்டுல சந்தோஷமா இருந்தானா நான் அவளோட புருஷனுக்கு ஒரு வீடை பரிசா கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப நான் என் பொண்ணை இந்த வீட்டுல கண்டிப்பா இருக்கவே விட மாட்டேன். கிளம்புமா, என் கூட வா. நீ இங்க இழந்த மரியாதை எல்லாம் நம்ம வீட்டுல உனக்காக காத்துக்கிட்டு இருக்க. வா சாரதா.
அட சாரதா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இவர் உன்னோட அப்பா.
இல்லதான், ஆனா இவங்க சொல்றது உண்மை. நான் உண்மையோட தான் வாழ நினைக்கிறேன்.
சாரதா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இப்ப யார் கூட போகலான்னு இருக்கியோ? ஏற்கனவே அவங்க மனநல சரியில்லாத ஒருத்தங்க தான். நீ முட்டாள் ஆயிடாத.
பாத்தியா சாரதா, மரியாதை கொடுக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா இப்ப உன்னை முட்டாள்னு சொல்றாரு.
நீ வா குண்டப்பா.
அட நீ போறதா இருந்தா போ, குண்டப்பாவெல்லாம் அனுப்ப முடியாது.
பாத்தியா சாரதா, இன்னும் வேற ஏதாவது மிச்சம் இருக்கா என்ன? நீங்க இருந்தாலும் இல்லனாலும் இவருக்கு அதை பத்தி கவலையே இல்ல.
ஆமாப்பா, நீங்க சரியா சொன்னீங்க. நானும் இனி இங்க இருக்க மாட்டேன். வாங்க
வா.
ஏய் இருங்க.
எங்களை இப்ப நீங்க நிறுத்த முயற்சி பண்ணீங்கன்னா உங்க ரெண்டு கையும் சேர்த்து வெட்டிடுவேன், உங்க காலையும் தான். இது எல்லாத்துக்கும் முன்னாடி உங்க நாக்க வெட்டிடுவேன். அது இருக்கிறதுனால தானே நீங்க தெளிவா பேசதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. வா சாரதா.
ராமா, நீ ராஜாவோட மனைவிய தேட போன, ஆனா இப்ப நீ உன் மனைவிய தொலைச்சிட்ட. இப்போ சாரதாவை எங்க கொண்டு போய் நிறுத்த போறாளோ, வீடு வாழா இல்லையான்னு கூட தெரியல.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அட போதும் போதும் போதும்.
வாங்க.
நான் என்னுடைய எதிரிங்களை தூக்கில ஏத்தி சாக விட்டேன். யானையோட கால் கீழே போட்டு நசுக்கவும் விட்டேன். சிலுவையில கூட ஏத்தினேன். ஆனா இப்படி சாப்பிட வச்சு கொள்றத முத முதல்ல இப்பதான் பாக்குறேன். நண்பா, அதிகமா சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வரும். அப்போ என்னால் கிளம்ப முடியாதுல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு எக்க தெக்க துண்ணாவா இருக்கு.
மகாராஜா, நீங்க எக்கா தெக்கா துன்னா சொல்ற அவசியமே இல்லை. நம்ம ராஜா தர்பார்ல இல்லாத சாப்பாடுங்கிறதே கிடையாது. நீங்க நல்லா வயிறார சாப்பிட்டு சந்தோஷமா நிம்மதியா இங்க இருந்து போகணும் மகாராஜா.
இல்ல மகாமந்திரி, மகாராஜா என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு ருசியே இல்லாத மசாலா இல்லாத உணவை சாப்பிட வைக்காதீங்க. கொஞ்சம் கருணையா காட்டி தயவு செஞ்சு சீக்கிரமா ராணிய சந்திக்க வைங்க. அப்போதான் அவரு ராணி கூட லங்கா கிளம்ப முடியும்.
இந்நேரம் கண்டிப்பா பண்டிதர் ராமகிருஷ்ணா மகாராணி முன்முனை கண்டுபிடிச்சிருப்பாரு.